அந்த மளிகை கடை கல்லாவில் உட்கார்ந்திருந்த சந்திரா தன் கணவன் வாடிக்கையாளர்களுக்கு அவர்கள் கேட்கும் பொருட்களை தராசில் எடை போட்டு நிறுத்து கொடுப்பதை பார்த்து கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் ஒருவித இறுக்கம் பரவத் தொடங்கியது. வாடிக்கையாளர்களில் சிலர் பேர் முணுமுணுத்தபடி பொருட்களை வாங்கி கொண்டு போவதை கவனித்தாள். ம்ஹும், இவர் தேற மாட்டார் போலிருக்கே என்று நினைத்தவள் கணவனிடம், நீங்கள் போய் கல்லாவில் உட்காருங்க, நான் கொஞ்ச நேரம் வியாபாரத்தை பார்க்கிறேன் என்று சொன்னாள். அவளிடம் பொருட்களை வாங்கி கொண்டு போகிறவர்கள் மகிழ்ச்சியோடு போவதை கவனித்தான் அவன். அவள் கேட்டாள், என்ன ஏதாவது புரிஞ்சதா? அவனோ எல்லாம் பொம்பளைனா இழிப்பானுங்க என்றான் விரக்தியாக. ஆம்பளை இழிப்பான் சரி, பொம்பளையும் சிரிச்சுக்கிட்டே வாங்கிட்டு தானே போகிறா. நீங்கள் பொருளை எடை போட்டு கொடுக்கும்போது தராசு தட்டில் அதிகமாய் கொட்டிவிட்டு எடையை சரியாக்க பொருளை கொஞ்சம் கொஞ்சமாய் பல தடவை எடுக்கிறீங்க. நான் அப்படி செய்யலை. பொருளை கொஞ்சமாக போட்டுவிட்டு எடையை சரியாக்க திரும்ப திரும்ப தராசு தட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டே இருக்கேன். எப்போவுமே போட்டதை எடுத்துக்கிட்டே இருந்தால் யாருக்கும் எரிச்சல் தான் வரும். கூட கொஞ்சம் போட்டுக்கிட்டே இருந்தால் சந்தோஷமாக இருக்கும். எப்போவுமே வாழ்க்கையில் அடுத்தவங்களுக்கு சந்தோஷம் வர்ற மாதிரி நடந்துக்கிறதா வெற்றியின் ரகசியம் என்றாள். அவனுக்கும் புரிய தொடங்கியது.